சித்தவேதத்துல சாமி வந்து பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லி அதனுடைய தத்துவார்த்த விளக்கம் வந்து சொல்லியிருப்பாங்க. பிராண பிரதிஷ்டைனா என்ன அப்படி, அதாவது கோயிலில் செய்யக்கூடிய ஒரு முறை, கோயில் கட்டி அந்த விக்கிரகத்துக்காக செய்யக்கூடிய ஒரு முறை பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லி. இப்போ அந்த விக்கிரகம் பார்த்தா அதில் நிறைய விஷ்ணு இருக்குது, அம்மன் இருக்குது, வேற வேற தெய்வங்கள்லாம் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கு. இது வந்து புறத்தில் நமக்குள்ள வந்து சாமி பிராண பிரதிஷ்டைனா என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்றத காட்டிட்டார். இதுல லிங்க பிரதிஷ்டைன்னு சொல்லி ஒன்று இருக்கு. என்னது? லிங்கம் பிரதிஷ்டை செய்யறது அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன அது லிங்க பிரதிஷ்டை? நம்ம கோயிலில் போனோம்னா ஒரு லிங்கம் இருக்கும். வாங்க உட்காரு, நமஸ்காரம். ஒரு லிங்கம் இருக்கும், அதை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அது ஏற்கனவே ஒரு லிங்க அதற்கான சில சம்பிரதாயங்கள் செஞ்சு செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் இந்த லிங்க பிரதிஷ்டை வந்து நமக்குள்ள எப்படி நடக்குது? நமக்குள்ள அந்த லிங்க பிரதிஷ்டைன்றது எங்க நடக்குது? அது வந்து ஏன் நடக்குது? இப்போ இந்த லிங்க பிரதிஷ்டை பண்றதுக்கும் பிராண பிரதிஷ்டைன்னு ஒன்று இருக்கு. சகஜமாக அந்த பிராண பிரதிஷ்டைன்றது நீங்க கோயில்ல எது வச்சாலும் அதை வந்து கொண்டு வந்து வச்சு செய்கிறதுன்னு வழக்கம் உண்டு. இது செய்யும் போதும் அந்த முறை உண்டு. ஆனால் இப்போ விக்கிரகங்களை தவிர்த்துட்டு பார்த்தா இந்த லிங்க பிரதிஷ்டை தான் முதலானது அப்படின்னு வருது. ஏன் முதலானது வருது அப்படின்னா, இதுக்கு என்ன இல்லை, லிங்கத்துக்கு உருவமும் இல்லை, அருவமும் கிடையாது, ரெண்டும் இல்லாது. யார் சொல்றது இங்க பதில்? ரெண்டும் இல்லாது. அதனால இதுதான் உண்மைத்தன்மை வாய்ந்தது. எது? லிங்க பிரதிஷ்டை. இப்ப அது நமக்குள்ள எங்க எப்படி நடக்குது? நமக்குள்ள நடக்குது, எங்க எப்படி நடக்குது? லிங்க பிரதிஷ்டை நமக்குள்ள எங்க எப்படி நடக்குது?
நம்ம ஆற்றல் தான் என் லிங்கம்னு சொல்லியிருக்காங்க.
கரெக்டு.
அது வந்து நம்ம தாய் வந்து அந்த அவங்க தாய் வந்து பிடிச்சி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பிரதிஷ்டைன்னு வந்து நான் சொல்லுவேன்.
ம், எப்படி தாய்?
தாய் லாஸ்ட்டாக அந்த ஜீவசக்தியோட தாய் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த லிங்க அந்த ஆற்றலை வந்து பிடிச்சு நிறுத்துவாங்க.
ஆ ஆமாம்,
அதுதான் என் பிரதிஷ்டைன்னு.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. சரி. லிங்கம்னா ஆற்றல், அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். லிங்கம்னா ஆற்றல், உருவமும் அல்லாத அருவமும் இல்லாத அது ஒரு ஆற்றல், அவ்வளோதான். ஆனால் அது ஒரு இடத்துல போய் புறத்திலேயாக இருக்கட்டும் அகத்திலேயாக இருக்கட்டும், ஒரு இடத்துல போய் என்ன ஆகுது, நிற்கிது, அந்த இடத்த தேடி போய் உட்காருது அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்கு. அப்போ அந்த இடம் நமக்குள்ள எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கிற அந்த இடத்துல அது எதன் அடிப்படையில போய் அங்க உட்காருது, அது போய் உட்காருது. சரவணன் இங்கேருந்து அம்பத்தூர் போனார், எதுல போனார்? பைக்கில் போனாரா, சைக்கிளில் போனாரா, காரில் போனாரான்னு ஒரு, இல்லை நடந்து போனாரா, ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்போ இந்த ஆற்றல் நமக்குள்ள எப்படி போச்சு? அம்பத்தூர் தான் போக போகிறோம். ஏன்னா எப்படி போனோம், எப்படி போச்சு, அது ஒன்று. சரி, இப்போ அம்பத்தூர்னு இங்கே தெரிஞ்சிருச்சுல, வெளியில இங்கே தெரியணும்ல, இந்த ஆற்றல் எங்கே போய் உட்கார போகுது, அங்கே போய் உட்காந்து செட் ஆக போகுதுன்றது தெரியணும்ல. உருவ மத்தியம். சரி, கரெக்டு. எப்படி போக போகுது? இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எங்கேருந்து எப்படி போக போகிறோம்? இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். அண்ணாக்குலேருந்து.
இங்கதான் உறங்கி இருக்கு.
சரி,
ஜீவசக்தி வாயு தான் இருக்கிறாங்க.
என் லிங்கன்றது வந்து நம்மளோட விந்து தானே.
ஆ ஆ ஆ கரெக்டு.
அதாவது
சரி, எதில் போக போகுது? அதுதான் சரவணன் நான் சொன்னேன். சரவணன் போக போகிறாரு, எதில் போக போகிறாரு?
ராமமணி நம்ம ஏற்றி இறக்கணும்ல, அது வழியா போகும்.
ஆ ஆ சரி, அவர் சைக்கிளில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் இல்லை காரில் போனாலும் நடந்து போனாலும் ரெண்டு பொருள் வேணும். ஆ? ஆட்டோலையா?
ஆற்றல் ஆற்றல்.
ஆற்றல் வேணும், ரெண்டு பொருள் வேணும்.
ஜீவசக்தி வாழ்வு வேணும்.
சரி,
ஜீவசக்தி வாழ்வு இருந்தால் தான் அந்த ஆற்றலை மேல் நோக்கி கொண்டு போக முடியும். ரெண்டு பொருள். ஒண்ணு வந்து ஜீவசக்தி வாழ்வும், உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஈரப்பதமான அந்த சுக்கிலமும் ரெண்டும் கலந்து மேல போய் ஆற்றலா போய் நமக்கு மேல போய் சேரும்.
ம், கிட்டத்தட்ட சரி. பரந்தாமன் சொன்னது கிட்டத்தட்ட சரி. பட் நான் அதை இன்னமும் திரும்பவும் கேட்குறேன், ரெண்டு பொருள் வேணும். அதான் சிம்பிளாக சொல்கிறேன். சைக்கிள், காரு, நீங்கள் ஆட்டோ, பஸ்ஸு எது வச்சுக்கிட்டாலும்.
பாதை வேணும் சார்.
சூடு
பாதை,
ஆ ஆ சரி,
சூடு ஆற்றலும் சூடும் ரெண்டும் கலந்து தான் மேல போகும் நம்மளுடைய சக்தி.
ஆ சரி, கரெக்டு. திரும்பவும் கேட்குறேன்.
அதுக்கான பாதை.
ஆ
சந்திர சூரியன்,
ஆ
சந்திர சூரியன்.
இப்ப சைக்கிள்ல காத்து இல்லைன்னா என்ன செய்வார் சரவணன்? போக முடியாது. சரியா? சைக்கிள்ல காத்திருந்து சரவணனுக்கு தம்பு இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? போக முடியாது. சரி, சைக்கிளே இல்லை, சரவணன் போகணும். சரவணனுக்கு என்ன வேணும்?
தெம்பு வேணும்.
காத்து வேணும். சரியா? அதோட என்ன வேணும்? சக்தி, எனர்ஜினா எது? இந்த உடம்பு தான். ஆமா, உடம்பு இல்லைன்னா போக முடியாது. இப்போ சைக்கிள் இருக்கு, காற்று இல்லை, நீங்க தான் என்ன செய்யணும்? தள்ளிட்டு போகணும். காற்று இல்லாத பொருள் என்ன செய்வோம்? தூக்கி ஓரமா வச்சிருவோம். இது பஸ்ஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதுதான் தத்துவம். அப்போ இங்கிருந்து போறதுக்கு ரெண்டு பொருள் வேணும். இப்போ அந்த அம்மா சொன்னது சரி. விந்து சுக்கிலம், இதுதான் என்னவா மாறப்போகுது? இதுதான் என்னவா மாறப்போகுது?
லிங்கமா மாறப்போகுது.
லிங்கமா மாறப்போகுது. ஆனா இது இங்கிருந்து அங்க போகணும்ல, அதுக்கு ரெண்டு வேணும். அதை தான் பரந்தாமன் சொல்லிட்டாரு. ஒண்ணு சூடு, இன்னொன்னு காத்து.
இன்னொன்னு காத்து. காத்து.
கரெக்டா சொல்லிட்டாரு. ஒன்னு சூடு, இன்னொன்னு காத்து. இதுதான் என்ன செய்யுது? நம்மளுடைய அந்த சுக்கிலம் சொல்லக்கூடிய விந்தை வந்து தூக்கிக்கிட்டு போகுது. எங்க? அதனுடைய இருப்பிடத்துக்கு. ஆமா, அதனுடைய இருப்பிடத்துக்கு. ஆற்றல் எங்க இருக்கோ அங்க போகுது. இப்ப இது ஆற்றலுடையது கிடையாது. இது ஒரு உட்காருங்க, நமஸ்காரம் நமஸ்காரம். இது ஒரு ப்ராசஸ்ல வந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு விதமான ஆற்றல்னு வச்சுக்கோங்க. ஆனா இது அதனுடைய அடிப்படை தத்துவத்துக்கு போறதுக்கு சூடும் காற்றும் தேவை. இது ரெண்டும் தான் இதை என்ன செய்யுது? தூக்கிட்டு போகுது. இப்ப தாய் வந்து கரூரா கர்ப்பமாகிறா. இப்ப தாய் கர்ப்பமாகும் பொழுது இந்த விந்து அணுவானது எதை தேடி போகுது? கர்ப்பப்பைய. சரி, கர்ப்பப்பைய தேடி போய் அங்க எதுக்கு போகுது சொல்லுங்க? என்ன?
இந்த விந்து போய் சுக்கிலத்துல போய் இணை சேருது, முட்டையா மாறுது.
நான் அது கேட்கல. இது இந்த டிராவல் எப்படி இருக்கு? இது வந்து இப்ப உள்ள நடக்கக்கூடியது, உள்ள இப்ப அந்த குழந்தைக்காக நடக்கக்கூடியது, நமக்கு அப்படியே இங்க நடக்கக்கூடியது. அதனாலதான் இப்ப அங்க பார்த்து கேட்டுட்டு இருக்கேன். என்ன சரவணை முழிக்கிறீங்க? <laughs> இல்ல, அப்ப அது கர்ப்பப்பைக்கு போய் கருமுட்டையை தேடி போகுது. அதுக்கு எப்படி முட்டை இருக்குது தெரியும்? இன்னொன்று இருக்கு, அது சூடு காத்தெல்லாம் இது விந்துலே இருக்கு, சக்தியிலே இருக்கு, இதுல சுக்கிலத்திலே இருக்கு. இப்ப இங்கதான் முட்டை இருக்குன்றது அதுக்கு எப்படி தெரியும்?
அதோட உமிழ்நீரை தெளிச்சு உள்ள போகும். உமிழ்நீரை ஸ்ப்ரே பண்ணிட்டு அது உள்ள
அது சரி, முதல் அந்த இடத்த கண்டுபிடிக்கணும்ல, இங்கதான் இருக்குன்னு.
அதனுடைய இழுப்பு சக்தி, உள்ள இருக்கிற மறைப்பொருளுடைய இழுப்பு சக்தி இதை இழுக்குது. உள்ள இருக்கிற சுக்கிலத்தினுடைய இழுப்பு சக்தி, அந்த இழுப்பு சக்தியானது இந்த சக்தியை இழுக்குது. அந்த சக்தியினுடைய வாடையை இழுப்பதுக்காக தான் இது முன்னேறி போகுது.
உங்களை கண்ணை கட்டி கொண்டு போய் ஒரு நல்ல இருட்டான வனாந்திரத்துல விட்டா எங்க போவீங்க?
நம்ம அப்படியே நம்ம வாசனை வச்சு நம்ம போகணும்.
வெளிச்சத்தை தேடி, வெளிச்சத்தை தேடி
எதை தேடி போவோம்?
வெளிச்சம்.
நம்ம இருட்டுல இருக்கோம், ஆனா நமக்கு இப்ப என்ன வேணும்? வெளிச்சம்தான் வேணும். அப்ப அந்த முட்டையானது ஏதோ எது மாதிரி இருக்கு? பிரகாசமா இருக்கு. எப்படி இருக்கு? பிரகாசமா இருக்கு. அப்ப இவர் போய் என்ன செய்யறாரு? பிரகாசம் தெரிஞ்ச உடனே டக்குன்னு உள்ள போயிடுறாரு. இந்த பிரகாசம் வராததுனால இவர் என்ன செய்ய மாட்டேன்றார்? உள்ள போக மாட்டேன்றார். இவருக்கு எல்லாம் இருக்கு, காற்று இருக்கு, வெப்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அங்க பிரகாசம் இல்லைன்னு சொன்ன உடனே உள்ள போக மாட்டார். பிரகாசம் இல்லை, தேடி தேடி பார்த்துட்டு இதுக்கு மேல முடியலைன்னு என்ன ஆயிடுறாரு? அங்கேயே செத்து போயிடுறாரு. அப்புறம் குழந்தை அங்க உற்பத்தி ஆக மாட்டேங்குது. அப்புறம் அந்த முட்டைக்கு பிரகாசத்தை ஏற்படுத்துறாங்கல்ல, அது வைத்திய முறையில சில வேலைகள்லாம் செஞ்சு ஏற்படுத்துறோம்ல. இது ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் தத்துவம் ஒண்ணுதான், பிரகாசம் தான் வேணும். அதனாலதான் சாமி நம்ம ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னா, நம்ம ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பிரகாசத்தை நோக்கி தான் இந்த விந்து, அந்த சக்தியானது பயணிச்சு போய் உள்ள போகுது. இது உள்ள நடக்குதா? அதே இங்கே அப்படியே தூக்கிட்டு இங்கே வந்துடணும். சாமி நல்லா சொல்லியிருக்காரு, அழகா சொல்லியிருக்காரு.
இங்கேயும் தனல் ரோட்டில் நீங்க
அக்கினி பிரகாசம், அக்கினி இருக்குது, அக்கினி பிரகாசம் அங்க இருக்கு. சரியா? இது இப்ப வந்து நம்ம சொல்லும் போது உங்களுக்கு தோணுதா அக்னி பிரகாசம் இங்க இருக்குன்றது? ஆனா வித்தை செய்யும் போது அந்த சிந்தனை வந்திருக்கா? வரல. ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வரல.
இப்ப பாருங்க, இது எப்படி நிகழுதுன்றதை பார்த்துட்டோமா? ஆனா சாமி அடிக்கடி சொல்றது அக்கினி நேத்திரமாகிய புருவ மத்தியத்தில் தான் சொல்லுவார். புருவ மத்தியத்தில் இருக்கக்கூடிய அக்கினியில் புருவ மத்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த அக்கினியினால் ஏற்படக்கூடிய பிரகாசத்தினால் சொல்லி சொல்லி வருவார். அவர் சொல்லும் போதெல்லாம் அப்படி சொல்லி வருவார். அப்ப நம்ம செய்யும் போது இங்க ஒரு அக்கினின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு பிரகாசம்னு ஒண்ணு இருக்குன்றதை நம்ம என்ன செஞ்சிடறோம், கவனத்துல மறந்துடுறோம், விட்டுடுறோம். சரியா? இப்ப இவர் இங்கிருந்து என்ன செய்யறாரு, நம்ம ஊதி ஊதி டிராவல் ஆகி போய் அது வரையும் போறார். அங்க என்ன இல்லை, பிரகாசம் இல்லை. அப்ப என்ன செஞ்சிடறாரு, சலனமாயி திரும்ப வந்துடுறாரு. அங்கேயாவது இறந்துருவாரு, இங்க அது கூட இல்லை, வேஸ்டா போயிடுவாரு இல்லையா? அப்ப தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமானது புருவ மத்தியம். எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடியது இடமாகும் புருவ மத்தியம். அங்க என்ன இருக்குன்னு உங்க சிந்தனையில இருந்துகிட்டே இருக்கணும். அக்கினி எப்பொழுதுமே பிரவாகம் எடுத்து அந்த பிரகாசத்தோடு இருக்கு அப்படின்ற சிந்தனை நமக்கு இருக்கணும். இப்ப ப்ராசஸா செய்வோம். இங்க அக்கினி இருக்கு, பிரகாசம் இருக்கு. இப்ப இவரை கொண்டு வந்து அங்க உள்ள சேர்க்கணும் ஜெனிப்பதற்காக. எதுக்காக? ஜெனிப்பதற்காக. உள்ள போய் அது ஜெனிப்பதற்காக. இந்த
ஐயா, இப்போ கர்ப்பப்பையில போகும்போது அந்த பிரகாசம் இங்கதான் இருக்கு, அதுக்கு வழிமுறை இருக்கு இல்லைங்களா வைத்தியத்துல?
ஆமா
இப்போ இதுக்கும் இதை தவிர்த்து வேற ஏதாவது வழிமுறை இருக்கா?
ஈஸியா, இது கஷ்டமா இருக்கு இல்ல? அப்படி கேளுங்க. அதான் நான் சொன்னதே ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபமான ஒரு கருத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுலயும் ஈஸியா நீங்க கேக்குறீங்க. என்ன செய்யறது?
அதுல ஏதாவது வழிமுறை?
ரொம்ப ஈஸியா சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சூடாயிடும். அது வேணா இன்னும் ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தீங்கன்னா இந்த இடம் என்ன ஆயிடும், சூடாயிடும். ஏன் வருது? எனர்ஜி போயிட்டு இருக்கு.
போயிடுது போயிடுது.
நீங்க இந்த பிரகாசத்தை பார்க்க பார்க்க இந்த பிரகாசம் லாஸ் ஆயிட்டே இருக்கு. இது லாஸ் ஆன உடனே என்ன ஆயிடுது, ஒரு கட்டத்துக்கு மேல இந்த இடம்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. இந்த இடம் பூரா அப்படியே விண்ணு விண்ணுன்னு தெரிச்சு ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, சத்து இல்லை, தயவு செஞ்சு போனை போட்டு தூங்கு அப்படின்னு மனசு என்ன செய்யறோம், சொல்ல ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்ப அது சுலபமான முறையை கண்டுபிடிப்போம். கேட்டுட்டீங்கல்ல, ஏதாவது இருக்கான்னு யோசிப்போம். அப்ப அந்த பிரகாசம் இல்லாததுனால என்ன ஆகுது, சலனமாகி கீழே வந்துருது நமக்கு.
ஏன்னா இப்போ அந்த கர்ப்பப்பையில இருக்கிற குழந்தை வந்து குழந்தைக்கு அந்த சுவாசம் ஈஸியா இருக்கே, நம்மளுக்கு ஏன் இப்போ சமீபத்துல தோணுது இல்லையா, இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இவ்வளோ இன்னும் வந்து இன்னும் அந்த ஃபார்முக்கு வரலையே.
ஏன்னா அங்க மனம் இல்லை, இங்க மனம் இருக்கு. அதுதான் அங்க மனசு இல்லை, சுவாசம் மட்டும் இருக்கு. ஒரே வேலை தான். இங்க 9 வேலை.
ஒரு சிலருக்கு சீக்கிரமா கை கூட்டிடுது.
அவருக்கு ஒரு வேலை 9 வேலை இல்லாம இருக்கலாம். அப்படிதான் நம்ம வச்சுக்கிறோம். ஆமா, அவ கேட்டா தெரியும். ஒரு ஏமா சிரிக்கிற, 9 வேலை இல்லாம இருக்கலாம், இருக்கும், இல்லாம இருக்கும்ல. அது மாதிரி இந்த பிரகாசத்தை நம்ம ஞாபகத்துல வச்சு ஜெபிக்க வேண்டியது. அதுதான் சாமி சொல்றாரு, அக்கினி நேத்திரமாகிய புருவ மத்தியத்தில் நீ கவனத்தை வைத்துன்னு சொல்லி சொல்றாருல. சொல்லும் போதே அப்படிதான் சொல்றாரு. கவனத்தை வைத்துனா நீங்க அங்க அக்கினி இருக்கு, பிரகாசம் இருக்குன்னு அந்த கண்ணை தூக்குன உடனே உங்களுக்கு பாவனைக்கு வந்துடணும். கண்ணை அப்படி தூக்கியாச்சு, பாவனைக்கு வந்துடணும். இங்க ஒரு அக்கினி தணல் இருக்கு, கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம வேலை இவரை கொண்டு போய் அங்க சேர்க்கணும், அவரை சேர்த்து உள்ள தள்ளணும். சரியா? இது லிங்க பிரதிஷ்டை. நல்லா கேட்டுக்குங்க. இப்போ நம்ம ஆணுக்கு சொல்லும்போது லிங்கம்போம், பெண்ணுக்கு சொல்லும்போது
லிங்கம் தான். அதுவும் லிங்கம் தான்.
சொல் வழக்குல புறத்துல சொல்லும்போது அது என்ன சொல்லுவோம்? யோனின்போம் இல்ல. ஆனா சாஸ்திரத்துக்கு சொல்லும்போது அதை ஆவுடைன்பாங்க. என்ன சொல்லுவாங்க? ஆவுடைன்பாங்க. சரியா? ஆனா புறத்துல சொல்லும் பொழுது அதை எப்படி சொல்லுவாங்க? ஆவுடை தான் லிங்கத்தை தாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா இருக்கு. ஆவுடைக்கு என்ன அர்த்தம்? அது காமனானது. ஆவுடையினுடைய உட்பொருள்
அண்டம் அண்டம்
புரியுற மாதிரி
அண்டம் அண்டம்
எளிமையா சொல்லுங்க.
உலகம்.
அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு லிங்கத்தை? ஆவகம் செய்வது. அதாவது ஒரு ஆற்றலை, ஒரு ஆற்றல் நிறைந்த பொருளை ஆவகத்தி சொல்வது. அதாவது பிடிச்சு வச்சுக்கிறோம், அது என்ன செய்யும்? விலக விடாது. இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம இப்ப இயங்கிட்டு இருக்கிறது சித்த வித்தியார்த்திகளை விட்டுருங்களேன். ஒருத்தனுக்கு என்ன எப்படிப்பா வாழ்க்கை போகுது போகுது, மனைவி இருக்காங்க, மக்கள் இருக்காங்கன்னா இது ஒரு பிடிமானம். அவன் அதை சொல்றதுக்கு, அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எது பிடிமானமா இருக்கு? அவனுடைய குடும்பம் பிடிமானமாக இருக்கு. அது மாதிரி இந்த ஆற்றல் உடைய இந்த லிங்கத்தை தாங்கி பிடிப்பதற்கு அதுக்கு பேர் என்னது? ஆவுடைன்னு வச்சான்.
அதுலதான் போய் லிங்கம் என்ன ஆகுது? உட்காருது, பிரதிஷ்டை ஆகுது. எங்க? இங்க நமக்கு. இப்ப உள்ளேயும் அந்த கருமுட்டை வந்து முழுவதுமாக சக்தி, ஆற்றல், முழுவதுமாக எனர்ஜி இருக்கக்கூடியது, அந்த சக்தி இருக்கக்கூடியது. சரியா? இப்ப இவர் சூடு காற்று, சூடு காற்று, இவர் லிங்க உருவமாக தான் என்ன செய்யறாரு? உள்ள போறார். அது என்ன சொல்லுது? என்ன செய்யுது? ஆவகித்து வாங்கி உள்ள புடிச்சு வச்சுக்கிறது. புடிச்சு வச்சு என்ன செய்யுது? இன்னொரு உலகத்தை உண்டாக்குது. இன்னொரு உலகம்ன்றது யாரு? நம்ம தான். இன்னொரு உலகம்னா வெளியில இல்லை, இன்னொரு உலகம்ன்றதே நம்ம தான். இன்னொரு உலகத்தை அது உருவாக்குது. இப்ப அதுதான் அண்டம், அதுதான் அண்டம். அந்த அண்டம் அந்த வந்த ஆற்றலை உள்ள வாங்கிக்கிட்டு அது ஒரு சின்ன உலகத்தை உருவாக்கி உற்பத்தி செய்து வெளியில தள்ளி விடுது. இதைத்தான் வெளியில இருக்கக்கூடிய அண்டமும் செஞ்சது. செஞ்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் பயிற்சியில் நடக்குது இல்லையா? இதெல்லாம் பயிற்சியில் நடக்குது இல்லையா?
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீள்வட்டமா இருக்கிறது வந்து சுருங்குது இல்லையா?
ஆமா, அதுதான் சொல்றேன்.
அப்போ அந்த process.
ஆனா என்னன்னா, உங்களுக்கு நீங்க கவனத்துக்கு எடுத்துக்கிறதுக்கு இப்ப இந்த அம்மா கேட்டாங்களே, இதை விட எளிமையான வழி இருக்கான்னு சொல்லி கேட்டாங்களே, அது மாதிரி இப்ப இதை சொன்னதுனால அதை கேட்கறாங்க. சொல்லலைன்னா இப்ப நமக்கு அதுவும் தெரியாதுல்ல அந்த சிந்தனை. நான் அதுல முன்னாடியே கேட்டேன், உங்களுக்கு என்னைக்காவது அந்த சிந்தனை இருக்கானா? ஐயா ஒருத்தர் மட்டும்தான் எனக்கு இருந்திருக்குன்னாரு. அவரு நம்ம அவரு ராஜேந்திர ஐயா மட்டும்தான் இல்லையா எனக்கு.
ஆரம்பத்துல இருந்துச்சு, அப்படியே இப்போ மறந்துச்சு. ஃபர்ஸ்ட் இன்னொன்னு
அப்ப அவரு சதா சர்வகாலமும் அந்த சிந்தனை ஒருக்கா நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா, பழகிட்டீங்கன்னா, அது எந்த நேரமும் என்ன செய்யும்? இங்க காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் இருக்கேன் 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 இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
நீங்க ஒரு ஏற்கனவே ஒரு கிளாஸ் ஆமா, பிரவாகமா இருக்கு, அதை நினைச்சிட்டே அது அத்தி விட்டுருங்க.
ஆமா ஆமா, அந்த இருக்கிற இடத்தை விட்டு நினைவை தப்ப விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
காலப்போக்கில் நம்ம
அங்கிருந்து அகற்றிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாமி சொல்றாருல, சும்மா இருக்கும் போதெல்லாம் நீ சுழுமுனையில் கவனத்தை வைத்தே இருன்னு சொல்லி, சும்மா இருக்கும் போதெல்லாம் நீ சுழுமுனையில கவனத்தை வச்சுக்கிட்டே இரு அப்படின்னா அந்த அக்கினியானது இன்னும் பிரகாசமா கொழுந்து விட்டு எரியறதுக்காக. நமஸ்காரம் உட்காரு இல்லையா? அப்ப நாம எப்பொழுது ஜெபிச்சாலும் மொதல் இப்படி நமஸ்காரம் சொல்லி சுழுமுனைக்கு வந்த உடனே அங்க ஒரு அக்கினி பிளம்பு பிரகாசமாக ஒரு பாவனை, ஒரு பாவனை அது இருக்கு. ஆனா இப்ப பார்த்தவங்களுக்கு ஈஸியா கண்ணை தூக்கணுன்னே வந்துடும். இப்ப உள்ள அந்த பிரவாகத்தை பார்த்தவங்களுக்கு என்ன ஆகும்னா, சும்மா கண்ணை மூடினாலும் என்ன ஆயிடும், டக்குன்னு லைட் அடிச்ச மாதிரி அப்படி தெரிச்சு விடும். கண்ணை தூக்குனாலும் என்ன ஆயிடும், டக்குன்னு அது வாட்டுக்கு அப்படி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிடும். இந்த அரிக்கன் லைட்லாம் பார்த்துருக்கீங்களா? பழைய காலத்துல இருக்கும், நெருப்பு இருக்கிறதே தெரியாது.
உள்ள இருக்கும்.
கோழி முட்டை மாதிரி
ஆமா, அப்படி வந்து இப்படி திருப்பி விட்டீங்கன்னா சர்ருன்னு அப்படி பிரவாகமா. அது இறங்குனீங்கன்னா ஃபுல்லா அணையவே அணையாது, அது உள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது வாட்டுக்கு மணி கணக்குல இருந்துகிட்டே இருக்கும். தேவைப்படும் போது என்ன செய்யணும்? அப்படி தூக்கி விட்டோம்னா அது வாட்டுக்கு பிரகாசமா எரியும். அதுக்கு பேர் கூட பாருங்க, அரிக்கன் லைட்டுன்னு வச்சிருக்கான். எப்படி அரிக்கன் விளக்குன்னு வச்சிருக்கான், கண்ணோட ஒப்பிட்டு வச்சிருக்கான். ஆமா, யதார்த்தமா வரக்கூடிய விஷயங்களே ஞானத்தை சொல்லுது. அப்ப நம்ம அதை கவனமா எடுத்துக்கணும். அதுலதான் லிங்க பிரதிஷ்டை நடக்குது. லிங்க பிரதிஷ்டை அதான் நடக்குது. இது ஒவ்வொரு நாளுமே போய் செய்யறதான்னா இல்லை, ஒவ்வொரு நாளுமே போய் செய்யறதான்னா இல்லை. நமஸ்காரம் உட்காருங்க. ஒரு நாள் பிரதிஷ்டை பண்ணிடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம்
நீ பூஜை டெய்லி பூஜை பண்ணுறது.
அது இருக்கும். டெய்லி பூஜை தான், அபிஷேகம் தான், ஆராதனை தான், அர்ச்சனை தான். இதைத்தான் வெளியில வச்சேன். பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னா அடுத்து என்னது? அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை. முடிஞ்சா என்ன காமிப்பான்?
தீபாவளி.
ஜோதி காமிப்பான். இதெல்லாம் முடியணும். இந்த அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை எல்லாம் லயத்தோட சேர்றது. எதோட சேர்றது? லயத்தோட சேர்ந்த வேலை. அதை நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆமா, அப்படி நினைச்சீங்கன்னா பொங்கும், ஊத்தும், சுக்கில பிரவாகம் வந்துடும். அப்படி நினைச்சீங்கன்னா அப்படியே கமகமன்னு மணக்கும். நமஸ்காரம். கமகமன்னு மணக்க ஆரம்பிச்சிடும். சாம்பிராணி, ஊதுபத்தி எல்லாம் இங்க இருக்கு உள்ள, அதுதான் வெளியில. ஆமா, எல்லாம் முடிஞ்ச உடனே என்ன ஆகும்? ஜோதி உள்ள காட்டும். அதை தான் வெளியில கொண்டு வந்து வச்சாங்க. இது பேர் லிங்க தரிசனம்னு சொல்லி வச்சாங்க. லிங்க பிரதிஷ்டையாகி லிங்க தரிசனம். க்ளோஸ் பண்ணிடுவாங்கல்ல ஸ்க்ரீனை, எல்லாம் செஞ்சுட்டு என்ன செஞ்சிருவான்? க்ளோஸ் பண்ணிடுவான். அப்புறம் எல்லாம் பண்ணிட்டு திரும்ப திறந்து காட்டுவாங்க லிங்க தரிசனம் சொல்லி. சரியா? அதனால லிங்க பிரதிஷ்டை என்பது ஒரு உயிர் எப்படி உருவாகுதோ அந்த உயிரே எதுல தான் உருவாகுது? பிரதிஷ்டையில தான் உருவாகுது. லிங்க பிரதிஷ்டையில தான் உருவாகுது. பிரகாசம் இல்லை எனில் உயிர் சத்தானது உரிய இடத்தில் போய் நிற்காது. இதைத்தான் சாமி மெனக்கெட்டு சொல்றாரு. அந்த அக்கினி நேத்திரமாகிய புருவ மத்தியத்தில் எப்பொழுதும் கவனத்தை வச்சுக்கிட்டே. ஏன் இந்த கவனத்தை வைக்க சொல்றாருன்னா, நீங்கள் கவனத்தை அங்க வைக்கும் பொழுது சூடு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த அரிக்கன் லைட்டு கதை மாதிரி தான். அதை கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்காங்க உள்ள. எப்படி இருக்கு, ஆனா நமக்கு தெரியல. நம்ம என்ன செய்யணும்? கவனத்தை வச்சு வச்சு அதை கொஞ்சம் மேலே அப்படி சிமுலேட் பண்ணி தூக்கி விடும் பொழுது பிரகாசம் அப்படியே எல்லா இடங்களுக்கும் வர ஆரம்பிச்சிடும். அதுல கவனத்தை வச்சு நம்ம செய்யணும். இதுக்கு பேரு லிங்க பிரதிஷ்டை. ஆமா, இது முக்காவாசி நிஷ்டையில தான் நடக்கும்.
முக்கால்வாசி நிஷ்டையில தான் நடக்கும். நீங்க இந்த ஜபத்துல, அதாவது கதாகதம் செய்யும் போது பாவனையில நீங்க எடுத்துக்கணும். இங்க பிரகாசம் இருக்கிறத பாவனையில எடுத்துக்கணும். எடுக்கும் போதே பாவனையில அப்படியே எடுத்துக்கணும். ஆமா, ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க பாவனை செய்வது மறந்துடும், விட்டு போகும், உங்கள்கிட்ட இருந்து அது விலகிரும். ஆனா நீங்க செஞ்சது என்னவோ பாவனை தான். ஆனா அந்த பாவனை என்னவா மாறிடும்? நிஜமா மாறி. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம அந்த சிந்தனையில இருந்து விலகிட்டோம், ஆனா இந்த பிரகாசம் இருந்துகிட்டே இருந்துச்சு நம்மள்கிட்ட, அது எங்க இருந்து வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா நமக்கு தானே தெரியுது, முன்னாடி பண்ணது பாவனை இல்லையா, இருக்கிற மாதிரி ஒரு பாவனையில இருந்தோம். சங்கல் அதுவே பண்ணிக்கிறோம், கரெக்டு, அதுவே பண்ணிக்கிறோம். பாவனையில இருந்தோம் இருக்கிற மாதிரி. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சிந்தனை இல்லாம போச்சு, ஆனா பிரகாசம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அவர் சொன்னதுதான், அதுவே தன்னைத்தானே என்னாரு சுழற்சி முறையில சங்கல்பம் செய்து அதுவே ஸ்டாண்ட் பையா அப்படி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இதுல உள்ள சூட்சுமம். நமக்கு எப்பவுமே சிந்தனையில இருக்க வேண்டியது புருவ மத்தியம்னு சொல்லிட்டா அப்படியே துடிக்கணும். நமக்கு அந்த வார்த்தையை கேட்டாலே துடிக்கணும். புருவ மத்தியம் சுழுமுனை அப்படின்னு கேட்டால் என்ன செய்யணும்? துடிக்கணும். அந்த இடம், அந்த அக்கினியானது என்ன செய்யணும்? அப்படி இப்படி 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 ஆடும்ல, கிச்சு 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 கிச்சுன்னு அது மாதிரி துடிக்கணும். அந்த அளவுக்கு கவனத்தை நம்ம அதிலேயே வைக்கணும். வேலை செய்யறதுல இருந்தாலும் சரி, வேற ஒன்று செய்யறது, வண்டி ஓட்டுறப்ப மட்டும் வேண்டாம். நான் அது எப்பவுமே சொல்றேன். இங்கே ஒரு டூ வீலர் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்கன்னா அப்போ மட்டும் என்ன செய்யாதீங்க இங்கே. அதுதான் அது மேலே போகுது. அது ஃப்ளைட்டில் போனால் வச்சுக்கலாம், நம்ம கார்ல இல்லை போயிட்டு இருக்கோம், கவனமாக இருக்கணும். ஆமாம், ஏன்னா அப்படியே மனசு போய் ஒடுங்கிரும். ஒடுங்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா நீங்கள் 60ல தான் போவீங்க, தன்னறியாமல் கால் என்ன ஆகிடும், எக்ஸலேட்டரை கொடுக்க ஆரம்பிச்சிடும், அது வண்டி பறக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆமாம், தன்னறியாமல் அது வாட்டு கொடுக்கும். ஏன்னா ஆற்றல் அதிகமாகுதுல்ல. அதாவது உங்களை பொறுத்தளவு நீங்கள் தூங்குற மாதிரி உள்ள மனம் ஒடுங்குது, பட் ஆனால் அது என்ன செய்யுது, வேகமா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதுக்கு என்ன வேலை கொடுத்தீங்களோ உடலுக்கு, அதை ரொம்ப திருத்தமா செய்யுது, வச்சு அமுத்திரும், அது வாட்டுக்கு 100 150 பிச்சுட்டு போயிடும் கார். அதனால வண்டி ஓட்டுறப்ப மட்டும் அதை நம்ம செய்யவே கூடாது. நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யணும். பேசாம கார் ஓட்டுறதை மட்டும்தான் பார்க்கணும், வேற எந்த வேலையும் பார்த்துடக்கூடாது. ஆமா, இதெல்லாம் உண்மை அனுபவத்தில் இருக்கிறனால சொல்றேன். ஆமா, இதை மனசுல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் அந்த கதி ஏற்றும் போது, ஜெபிக்கும் போது இங்கே ஒரு அக்கினி இருக்கு, அதோட கொண்டு போய் இந்த ஆற்றல் சக்தியை நம்ம சேர்க்க போறோம். அவ்வளோதான். ஒன்ஸ் சேர்த்துட்டீங்கன்னா அந்த மாற்றம் உங்களுக்கே தனியா தெரிய ஆரம்பிச்சிடும். ஆமாம், சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுச்சு.